வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு சொன்ன உடனே ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரத்தில் பிறந்த கோதையை பற்றி எண்ணாத நெஞ்சம் கிடையாது. அன்ன வயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள், நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு அப்படிங்கிறது உய்யக்கொண்டாருடைய தனியன். என்ன பார்க்குறீங்க, இங்கே எப்போதும் ஒரு பிள்ளையார் தானே இருப்பாருன்னு பார்க்குறீங்களா? அந்த பிள்ளையார் மாமிக்கு இடம் கொடுத்துட்டாரு. மாமி எப்படி திருமாலை மணந்தவள், திருமால் மாமா, இவ மாமி. தப்பில்லைங்க, உறவு முறை விட்டு போகக்கூடாது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தவள் ஆண்டாள். அரங்கனை ஆண்டாள், அரும் தமிழையும் ஆண்டாள். அவளுடைய பாடல்கள் இன்றளவும் இனி இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த திருப்பாவை பாடாமல் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இறைவனை அடைவதற்கான வழியை, ரொம்ப எளிமையான ஒரு வழியை நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்தவள் கோதை. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் துளசி வனத்தில் கண்டெடுத்த பெண். எப்படி சொல்லுவாங்கன்னா, திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே அப்படிங்கிற வாழி திருநாமத்தில் அவளை பற்றி ரொம்ப அழகாக சொல்லுவா. அந்த குழந்தைக்கு கோதை அப்படின்னு ஒரு பெயரை சூட்டி அந்த இறைவனுடைய குணநலன்களை சொல்லி சொல்லி வளர்க்கிறார். நாம் குழந்தைகளை வளர்க்கும் போது சாப்பாடு ஊட்ட வேண்டியதுதான், பால் ஊட்ட வேண்டியதுதான், அதே நேரத்தில் பக்தியையும் ஊட்டி வளர்க்கணும். அவரை ஊட்டி வளர்த்த பொழுது அவள் மனசுக்குள்ள அந்த கோவிலை பற்றி சொல்லுங்கோ, அந்த பெருமாளை பற்றி சொல்லுங்கோன்னு ஒன்னொன்னா கேட்டு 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 அவ எத்தனை பெருமாளை பற்றி அவர் சொன்னாலும் அவளுக்கு மனசுல திரு அரங்கத்து பெருமான் மீது அவளுக்கு ஒரு ஈடுபாடு ஏற்பட்டது. அப்புறம் என்ன பண்ணினா, அவ கொஞ்சம் வளர்ந்த பிறகு அந்த ஆய்ப்பாடின்னு அதை நினைச்சுக்கிறா. ஏதோ ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆய்ப்பாடின்னு நினைக்கிறதுனாலையோ என்னமோ தெரில, இன்னைக்கும் அங்கே திரட்டுப்பால் ரொம்ப நல்லா இருக்கும். காரணம், அவ அதை ஆய்ப்பாடியாக நினைத்தது தான். அந்த பெண்களெல்லாம் கூட்டிட்டு அதிகாலையில போய் ஒத்தொத்தரையா எழுப்பி, மாமீர் ஏன் உன் பொண்ணு இப்படி தூங்குறா, ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ அப்படியெல்லாம் சொல்லி எழுப்பி, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவீன்றேலோரெம்பாவாயின்னு சொல்லி நாம் உய்வதற்கு ஒரே வழி இறைவனுடைய திருநாமத்தை சொல்லணுங்கிறதுக்காக இந்த திருப்பாவை முப்பதும் நமக்காக பாடி கொடுத்தாள் இந்த ஆண்டாள். இந்த ஆண்டாளுடைய புகழ் எப்படின்னு கேட்டாக்க, மானுடர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன்னு சொல்றா. அது எப்படி? ஒரு வயசான பொண்ணு, நான் உனக்கு வயசுக்கு வந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொடுக்கணும், நான் மாட்டேன், மனிடன் எவனையும் மானுடன் எவனையும் நான் திருமணம் புரிந்து கொள்ள மாட்டேன், மணந்தால் அரங்கனைத்தான் மணப்பேன் என்கிறாள். சரி, அதுக்கு முன்னால் அவ என்ன பண்ணினான்னா, அவருடைய தந்தையார் புஷ்ப கைங்கரியம் செய்கிறவர். மாலை திருமாலை கட்டி வைத்தால் அப்பா வெளியில போயிருக்கிற பொழுது அந்த மாலையை எடுத்து தான் சூடிக்கொண்டு தன்னுடைய தலையில சூடிக்கொண்டு அந்த ரங்கனுக்கு நான் ஜோடி அழகாக இருப்பேனான்னு கண்ணாடியில பார்த்து அப்படி ஒரு திருப்திப்பட்டவள். இவளுடைய மாலை அப்படியே கழட்டி வச்சுடுவாளாம். இது பெருமாளுக்கு அவர் போய் சாத்தியிருந்தார்க்க அவருக்கு தெரியாது. நம்ம சாதாரணமாக இடது கையால தொட்ட பூவை சுவாமிக்கு போடக்கூடாதுன்னு சொல்லுவா, இது ஒரு பொது வழக்கு. இந்த மாலையை அவள் அணிந்து அதை கொண்டு போய் அவர் பெருமாளுக்கு சாத்தியிருக்காரே. சாத்தின பொழுது ஒரு நாளைக்கு அவர் வந்து பார்க்கும் பொழுது ஆண்டாள் அதை சூடி கொண்டிருக்கிறத பார்த்துடுறார். அவருக்கு ஒரே கோபம், அது எப்படி சுவாமிக்கு சாத்த வேண்டிய மாலையை நீ எப்படி சாத்திக்கலான்னு கோவிச்சுண்டு அவர் குப்புறப்படுத்துண்டு அவருக்கு அப்படியே, அதாவது தப்பு பண்ணிட்டோம், தன் குழந்தை செஞ்ச தப்புக்கு அப்படின்னு சொல்லி வருந்தி தூங்கின பொழுது அவருடைய கனவுல வந்து எனக்கு ஆண்டாள் அணிந்த மாலையே எனக்கு உகந்ததுன்னு சொல்லி அவளை அரங்கத்துக்கு அழைச்சிண்டு வா, திரு அரங்கத்துக்கு அழைச்சிண்டு வா, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவளை அலங்காரத்தோட முத்துப்பந்தலோடு ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அரங்கத்துக்கு அழைச்சிட்டு போனா மற்றவர்கள்லாம் கொஞ்சம் சிரம பரிகாரம் பண்ணிக்கிறதுக்குள்ள இவ சல் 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 சல்னு அந்த சலங்கை ஒலிக்க அரங்கனுடைய ஆலயத்திற்குள் சென்றவள் அவனோடு கலந்து விடுகிறாள். ஒரு மானுட பிறவி எடுத்து இறைவனோடு கலந்து விட்டாள் அப்படிங்கிறது அவளுக்கு ரொம்ப சிறப்பு. எல்லா கோவில்லையும் தாயார் இருந்தாலும் ஆண்டாள் சந்நிதின்னு தனியாக உண்டு. ஏன்னு கேட்டா மனித பிறவி எடுத்தும் அவளை தெய்வ நிலைக்கு உயர்த்தினதுக்கு காரணம் அவ பூமாதேவியினுடைய அவதாரம். ஆக இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு எல்லா கோவில்கள்லையும், எல்லா அம்மன் கோவில்கள்லையும் சரி, தாயார் கோவில்லையும் சரி, இந்த வளையெல்லாம் வச்சு சுவாமிக்கு சாத்திட்டு வர பெண்களுக்கெல்லாம் இந்த வளையல் விநியோகம். வளையல், கண்ணாடி வளையல்ங்கிறது மங்கள பொருள். இந்த வெறும் கையா இருந்தா சொல்லுவாங்க, ஏன் இப்படி வெத்து கையா இருக்க அப்படிம்பாங்க. இந்த கண்ணாடி வளையல்களுக்கு அப்படி ஒரு சிறப்பு. கண்ணாடி வளையல் ஏன் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து சிலிக்கா மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டு அந்த சிலிக்கா தான் கண்ணாடிங்கிறது. ஸோ மண்ணா அப்படின்னு ரொம்ப பேருக்கு தெரியுது. கண்ணாடினா ஏதோ நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆங்கிலத்தில் சிலிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணாடியால் செய்கின்ற வளை நம்மளுடைய உடல்ல பஞ்சபூதங்களில் ஒன்றான மண் எப்படி வளையா மாறி இதை கையில் வளையா போட்டுக்கிறோம். இது ரொம்ப நல்லது. ஒரு காப்புன்னு சொல்லுவாங்களே, இந்த கண்ணாடி வளைக்கு உடம்பை காக்கின்ற ஒரு திறமை உண்டு, தன்மை உண்டுன்னு சொன்னாக்க மண்ணுலேருந்து எடுக்கிறது தானுங்களே தங்கம் கூட அப்படின்னு நினைக்கலாம். அதெல்லாம் காய்ச்சி அதை புடம் போட்டு அது வேற மாதிரி செய்கிறாங்க. ஆனால் இது ஏழை எளிய மக்கள் எல்லாரும் விரும்பி போட்டுக்கொள்ளக்கூடியது இது. அதே போல் மண்ணுலேருந்து எடுக்கிற அந்த சிலிக்காவிலேயே பாசிமணின்னு ஒன்று செய்வாங்க. சின்ன சின்ன பாசிமணி, காதோல கருகமணி வைக்கிறோமே, அது கூட மண்ணுலேருந்து எடுக்கிறது தான். இதை குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு உள்ளங்கழுத்தில் கட்டுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களோ என்னமோ, வெள்ளை பாசி கருப்பு பாசி குழந்தைகளுக்கு கட்டுறது வழக்கம். அந்த சிலிக்கா உடம்புல பட்டா நல்லதுங்கிறதுக்காக. நம்மளுடைய முன்னோர்கள் எங்கே படித்தாங்க, எவ்வளவு படித்தாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்க சொல்லுகிற ஒரு ஒரு விஷயமும் அர்த்தம் உள்ளது. அதனால தான் நான் சொல்கிறேன், காரணம் தெரியாமல் நாம் சில விஷயங்களை செய்யறதை விட அதை தெரிஞ்சு கொண்டா, இப்போ கண்ணாடி வலை போட்டுக்கும்போது, oh this is silica, this is good for you அப்படின்னு நீங்களே உங்களுக்குள்ளே சொல்லிக்கலாம். எல்லா கோவில்லையும் வளையல் கொடுக்கறது வழக்கம். அம்மன் கோவிலில் என்ன பண்ணுவாங்கன்னா, மூணு நாளைக்கு முன்னாலே, ஆடிப்பூரத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாலேயே எல்லா தானியங்களும் நவதானியங்களும் முளைக்க வச்சுருப்பாங்க. அதை கொண்டு வந்து அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணி அதுவும் கொடுப்பாங்க. அதை சில கோவிலில் நான் பார்த்துருக்கேன், இந்த மடியில் வாங்கிப்பாங்க. அதாவது இது ஒரு மடி பிரசாதம் மாதிரி, மடியில் அந்த பிரசாதத்தை வாங்கிப்பாங்க, வளையலையும் சேர்த்து வாங்கிப்பாங்க. காந்திமதி அம்மன் கோவில் இருக்குல்ல திருநெல்வேலியில், அன்று அந்த அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்னு கொண்டாடுறாங்க. அது எப்படிங்க சுவாமிக்கு போய் அப்படின்னு கேட்டாங்க, உலகெல்லாம் ஈன்ற அன்னை, அவளை ஒரு பெண்ணாக நம்மை போலவே பாவித்து அவளுக்கு மஞ்சள் நீராட்டு விழா வெகு சிறப்பாக நடத்துவாங்க. நம்ம நாட்டில் இந்த வழிபாடுல என்ன ஒரு அழகுன்னா, நீ வேற நான் வேற நம்ம தெய்வத்தை பிரிச்சதே கிடையாது. ரொம்ப பாடகர்கள்லாம் புலவர்கள்லாம் நீங்கள்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் மக்களை கேளுங்க, தாயே நீ தான் காப்பாற்றணும். அந்த நீ அப்படிங்கிற ஏக வசனம் எப்போ வரும்? நமக்கும் அந்த தெய்வத்திற்கும் இடையே வெளி இல்லாத பொழுது. எனக்கு தெரியாதப்பா, நீ தான் காப்பாற்றணும், இந்த நீ தான் நீ தான் நீ தான் செய்யணும், உன் பாதம் சரணம் அப்படின்னு நீ வா போ அப்படின்னு ஒரு அம்மனை ரொம்ப உரிமையோட கொண்டாடுற நாடு நம்ம நாடு. இந்த பண்டிகைகள்லாம் நம்மளெல்லாம் வந்து இறைவனோட இன்னும் அருகில் கொண்டு செல்லு, அப்படியே கொண்டு சேர்க்கிறது. அதுதான் முக்கியமான விஷயம். இந்த பண்டிகைகள், இந்த மாதிரியான விழாக்கள்ல, அதுவும் ஆண்டாளை பற்றி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து பேருக்கு வளையல் வாங்கி தரலாம். கண்ணாடி வளையல் வாங்கி கொடுப்பது சிறப்பு.
இன்னும் இருக்கே, இந்த மாசத்துல இன்னும் எத்தனை பண்டிகை இருக்கு. ஆடின்னு ஆரம்பிச்சா ஆடி ஆடி ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எத்தனை வந்துகிட்டு இருக்குல்ல.